இந்த நாளிலும் கூட யோசுவா 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்த்தோமானால், யோசுவா சீத்திமிலிருந்து வேவுக்காரராகிய 2 மனுஷரை ரகசியமாய் அனுப்புகின்றார். அவர்கள் போய் ராகாப் என்னும் வேசியின் வீட்டுக்கு போய் அங்கே தங்குறாங்க. இஸ்ரவேல் புத்திரர் சில மனிதர்கள் இந்த ராத்திரியில இங்கே வந்தார்கள் அப்படின்னு சொல்லி எரிகோ ராஜாவுக்கு சொல்லப்படுகிறது. எரிகோவின் ராஜா ராகாப்பின் இடத்துல ஆள் அனுப்புகின்றான் ரகசியமாக. ராஜாவின் ஆட்கள் சொல்றாங்க, உன்னிடத்தில் வந்து உன் வீட்டுக்குள்ள வந்த மனிதரை வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ராகாப்பு, இங்கே வந்தது உண்மைதான், யார் என்று எனக்கு தெரியாது, இரவு நேரத்துல புறப்பட்டு போயிட்டாங்க, எங்கு சென்றார்கள் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இந்த ராகாப் சொல்றா. அவர்களை சீக்கிரமாய் நீங்க போய் தேடுங்களேன், இப்படி அவர்களை கண்டுபிடித்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய எண்ணங்களை திசை திருப்பினாள் இந்த ராகாப்பு. அந்த ராஜாவின் ஆட்களும் அப்படியே பார்க்க போக, ஆனால் அவர்கள் கண்டுபிடிக்கவே இல்லை பிரியமானவர்களே. ராகாப்பு இஸ்ரவேல் மனிதருக்கு தயை பாராட்டி அவர்களை தங்களை வீட்டுல மேல மறைத்து வச்சிருக்கிறா. அவங்க வெளியே போகல. இந்த மனிதர்கள் கேட்கும்போது தன்னுடைய வீட்டுல மேல மறைத்து வைத்திருந்தாள். அவர்களும் புறப்படும் முன்ன சத்தியம் வாங்கிக் கொள்கின்றாள். என்ன சத்தியம் என்றால், உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயரவானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். ஆகையால் எங்கள் தேசத்தை கைப்பற்றும் போது என்னையும் என் தகப்பன் தாய் சகோதர சகோதரிகளை உயிரோடு வைக்க நீங்க தயவு பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த மனிதர்களிடத்துல அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வேவு பார்க்க வந்தாங்க இல்லையா, அவங்க நீங்க இந்த தேசத்தை நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு கொடுக்கப்படும் போது என்ன நினைச்சு கொள்ளுங்க, உங்க தேவன் தான் தேவனாகிய கர்த்தர் உயரவானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் உங்கள் தேவன் தான். அதனால எங்க குடும்பத்தை நீங்க மறந்துடாதீங்க, உங்க உயிரோட வைக்க எங்களுக்கு எங்க மேல உங்களுக்கு ஒரு தயவு பாராட்ட வேணும், எங்க மேல நீங்க உங்க தயவுகள் நீங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. முழு குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும், நீங்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அவள் ஒரு ஆணையை கேட்கின்றாள். அதற்கு அவர்கள், கர்த்தர் எங்களுக்கு தேசத்தை கொடுக்கும்போது தயையும் சத்தியமும் நிச்சயமாக நாங்க பாராட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ராகாப்பு ஒரு வேசியாக இருந்தாலும் கூட இஸ்ரவேலின் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையினால்தான் தான் மட்டும் அல்லாமல் தன் குடும்பம் அனைத்தையும் மீட்டுக் கொண்டாள். பிரியமானவர்களே, உலகத்தின் மக்கள் ஒருவேளை அவள் ஒரு வேசி, அவள் ஆகாதவள், அவளெல்லாம் கடவுளை தேடுகிறவளா, அவளோடு கூட கர்த்தர் இருப்பாரா, இப்படி எல்லாம் நினைத்திருப்பார்கள் ஜனங்கள். ஆனா பாருங்க, அவள் வெளியே ஒரு வேசியாக இருக்கிறாள் என்று சொல்லி உலகத்தின் மனிதர்கள் சொன்னாலும் கூட இஸ்ரவேலின் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பிரியமானவர்களே. தன்னை மட்டுமில்ல தன் குடும்பத்துக்கும் பாதுகாப்பை கேட்கின்றாள். என்ன அழித்து விடக்கூடாது, என் குடும்பமும் அழிந்து விடக்கூடாது, முழு குடும்பமும் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களை நீங்க மீட்க வேண்டும் என்று சொல்லி இந்த இஸ்ரவேல் மக்களிடத்துல வேவு பார்க்க போன அந்த மக்களிடம் இந்த வேசி சொல்கின்றாள். பிரியமானவர்களே, எப்படி பாருங்களேன். அப்போ இன்றைக்கு உலகம் ஒருவேளை எத்தனை பகைத்தாலும் கூட ஏசப்பா உள்ளத்தை பார்க்கிறார் பிரியமானவரே. அவளுக்கு ஒரு கரிசனை, இந்த தேவன் உயிருள்ள தேவன், கர்த்தர் உயிருள்ளவர் என்பதை அவள் அறிந்து கொண்டாள். ஒருவேளை நீங்க கூட எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் தேவனை நம்புங்க பிரியமானவர்களே. உங்க பாவத்திலிருந்து நீங்க மனம் திரும்பிருங்க.
நீ உங்களை ஏசப்பாவை உள்ளத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேசத்தின் அழிவில் இருந்து கர்த்தர் நிச்சயமா பாதுகாத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, எந்த விதத்திலும் நீங்க கலங்காதீங்க. இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்து, இந்த உலகத்தின் தேசத்தின் அழிவில் இருந்து உங்களையும் நீங்க கர்த்தரை நம்பும் போது எல்லா அழிவுகளுக்கும் உங்களை கர்த்தர் விடுவித்து உங்களை பரலோகவாசிகளாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, எப்படி இவளுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. உயிருள்ள தேவன் வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என் தேவன் கர்த்தர் ஒருவர் தான் என்று சொல்லி அவளுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருக்குமானால் இன்றைக்கு நாம் யோசித்து பார்ப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரானாலும் ஒருவேளை நான் இத்தனை பாவம் செஞ்சுட்டேன், இத்தனை பாவத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க மனம் கலங்காதீங்க. ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. உங்க பாவத்தை நீங்க அறிக்கை செஞ்சிருங்க. இயேசுப்பா உங்க பிள்ளையா மாற்றி விடுவார் உங்களை. நிச்சயமா உங்களை கைவிடவே மாட்டார். எந்த பாவியானாலும் ஆண்டவர் புறம்பே தள்ள மாட்டார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க ஆண்டவர் அறியாம நீங்க ஏதோ பாவத்தை செஞ்சு நீங்க உழண்டு கொண்டு இருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்க இன்னைக்கு நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னா, இயேசப்பாவோட கரத்துல உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா, இயேசப்பா உங்களை எல்லா அழிவுகளுக்கும் விலக்கி உங்களை பாதுகாத்து அவருடைய பிள்ளையாக உங்களை தங்களோடு கூட தம்மோடு கூட வைத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு தருவார். யாரெல்லாம் விசுவாசத்தோடு நீங்க அறிக்கையிடுகிறீங்களோ, ஏசப்பா நான் மட்டுமல்ல, நான் ஒரு பாவியான மனிதன் மனுஷிதான், ஆனால் நான் மட்டுமல்ல, என் குடும்பமே பாதுகாக்கப்படணும், என் குடும்பமே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், என் குடும்பமே கர்த்தராகிய உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற தாகத்தோடு நீங்க ஜெபிங்க. நிச்சயமா உங்களை எல்லா அழிவுகளுக்கும் விலக்கி கர்த்தர் பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. எப்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ராகாப் என்னும் அந்த ஆண்டவரே வேசியின் வீட்டிலே ஆண்டவரே அப்பா வேவு பார்க்கிற இஸ்ரவேல் புத்திரர் போய் அங்க போறாங்க. ஆனாலும் அந்த தயவுகளை நீங்க தந்து அதன் வழியாய் ஆண்டவரே அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய ரட்சிப்பின் சந்தோஷம், அந்த முழு குடும்பமும் பாதுகாக்கப்படுகிறதப்பா. ஆண்டவரே இப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் அந்த ஆண்டவரே அப்பா அந்த ராகாப் ஜீவனுள்ள தேவனாகி உம்மை அறிந்து கொண்டிருந்திருக்கிறாள். நீர் உண்மையான தேவன் என்பதை, ஜீவனுள்ள தேவன் கர்த்தர் என்பதை அவள் உள்ளத்திலே அறிந்ததின் நிமித்தம் இவ்வளோ ஒரு பெரிய தயவு தன் முழு குடும்பத்துக்கும் அப்படிப்பட்ட ஒரு அடைக்கலத்தை அவள் கேட்கின்றாள். ஏசப்பா, இப்படிப்பட்ட கிருபைகளை நீங்க ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாரானாலும் கூட ஒருவேளை அவர்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கிற பாவங்கள் அப்பா தேவனுக்கும் உமக்கும் ஆண்டவரே அப்பா அந்த பிள்ளைகளுக்கும் உள்ள உறவு ஒருவேளை இவர்கள் பாவம் தடுப்புச் சுவரா இருக்குமானால் தயவாக மன்னித்து ஆண்டவரே இவர்களுக்கு ஒரு விடுதலையை நீங்க தாங்கப்பா. இந்த முழு குடும்பத்துக்கும் ஒரு விடுதலையை தாங்க. ஒருவேளை ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டே இருக்கேன், என்ன ஏசப்பா நேசிப்பாரா, என்ன ஏசப்பா நோக்கி பார்ப்பாரா, நான் ஜெபித்தா ஏசப்பா என் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கூட ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஐயோ நான் அறியாம நான் செஞ்சுட்டே இருக்கேன், என்ன அறியாமே ஒரு பிசாசுடைய தூண்டுதல் இப்படிப்பட்டதான இச்சைகளுக்குள்ளே என்னை நடத்தி கொண்டு போய் விடுகிறது, என்னை பாவத்துக்குள்ளே தள்ளி விடுகிறது என்று சொல்லி ஒருவேளை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ ஏசப்பா ஒரு விசை கூட ஆண்டவரே நீங்க அவங்களுடைய பாவத்தை உணர்த்தி அவங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து விடுதலையை கொடுத்து இப்படிப்பட்ட உணர்வுள்ள இருதயத்தோடு உம்மிடத்தில் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க விடுதலையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவருடைய கட்டுகள் முடங்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. துன்மார்க்கத்துக்கு விரோதமாய் அசுத்தத்துக்கு விரோதமாய் இவர்களுடைய உள்ளத்துக்குள்ளே தூண்டிக் கொண்டிருக்கிற அந்தகார வல்லமைகள் பிசாசுடைய கிரிகள் முற்றிலும் அழிக்கப்பட்டு போகட்டும். தேவ கிருபை இந்த பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும். முழு குடும்பத்துக்கும் ரட்சிப்பை கொடுத்து நடத்துங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.